சைவ சமயம் கண்ட அடியார்களிலே பெருமையும் சிறப்பும் மிக்கவர் மாணிக்கவாசகப் பெருமான். பெரிய புராணம் அறுபத்து மூன்று நாயன்மார்களை போற்றும். ஆனால் இந்த பெரிய புராணத்திலே போற்றப்படாத ஒருவராக விளங்குபவர் மாணிக்கவாசகர். ஏனைய நாயன்மார்கள் எல்லோரும் நாயன்மார்கள் என்று அழைக்கப்பட இந்த மாணிக்கவாசகர் சுவாமிகள் என்று அழைக்கப்படுகிறார். இறைவனையே குருவாக கொண்டு இறை அனுபவத்தை சிவானுபவத்தை நேரே பெற்றவர் இந்த மாணிக்கவாசகர். சிவபெருமானுடன் சாயுச்சிய முத்தி அடைந்தவர். இறைவனிடத்திலே ஞான உபதேசம் பெற்றவர். அப்படிப்பட்ட சிறப்புகளை உடையவர் இந்த மாணிக்கவாசகர். ஏனையோர் பாடிய பாடல்களெல்லாம் இறைவன் செவிகளால் மட்டும் கேட்டு குளிர, மாணிக்கவாசகர் பாடிய பாடல்களை அந்த இறைவனே நேரடியாக வந்து தன்னுடைய கரங்களாலே ஏட்டிலே எழுதி பாவை பாடிய வாயால் கோவையும் பாடுக என்று திருக்கோவையாரையும் கேட்டு பாடி எழுதி கொண்ட பெருமை இந்த மாணிக்க வாசகருக்கு மட்டுமே உண்டு. மாணிக்க வாசகருக்காக குருந்தமர நிழலின் கீழே குருவாக வந்திருந்தவர் பரிமேல் அழகராக நரிகளை எல்லாம் பரிகளாக்கி எடுத்து வந்தவர். அதேபோல மாணிக்க வாசகருக்கு வைகை ஆற்று மணலிலே தண்டனை கொடுக்கப்படுகிறது என்பதை அறிந்து வைகை ஆற்றை பெருக்கெடுத்து ஓடச் செய்தவன். வைகை ஆற்றினை அணை கட்டுவதற்கு மக்களுக்கு பங்கு விரிக்கப்பட்ட பொழுது வந்தி கிழவி என்கின்ற செம்மணச் செல்விக்காக அணை கட்டுவதற்கு கூலியாளாக வந்தவன். அதேபோல மாணிக்கவாசகருக்காக பிரம்படியும் பட்டு கொண்டவன். இப்படி இறைவன் அடியாருக்காக வந்தது என்று சொன்னால் அது மாணிக்கவாசகருக்காக மட்டும். அத்தனை சிறப்புகளை உடையவர் மாணிக்கவாசகர். தெவிட்டாத தேனாகிய திருவாசகம் என்னும் அமுதத்தை அள்ளி வழங்கியவர். இந்த மாணிக்கவாசக பெருமானினுடைய சிறப்புகளை வள்ளலார் சுவாமிகள் கூறுகிறார். வான்கலந்த மணிவாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்காள், நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. வாட்டமிலா மாணிக்க வாசக நின் வாசகத்தை கேட்டபொழுது அங்கிருந்த கீழ்ப்பறவை சாதிகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெய்ஞான நாட்டமுறும் என்னிலிங்க நானடைந்த வியப்பென்றோ என்று சொல்லி வள்ளலார் சுவாமிகள் மாணிக்கவாசகரை புகழ்ந்து பாடுகிறார். திருவாசகத்தை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவர் ஜி யு போப் என்கின்ற பாதிரியார்.
இந்த போப் பாதிரியார் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பொழுது அவருக்கு கிறிஸ்தவ சமூகத்திலிருந்து கடுமையான எதிர்ப்புகள் எல்லாம் வந்தது. அந்த எதிர்ப்புகளையும் மீறி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பின்னர் அவரிடம், திருவாசகத்தை நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக, அதுவும் ஒரு பாதிரியாராக இருந்து கொண்டு திருவாசகத்தை மொழிபெயர்த்தீர்களே, இது தவறில்லையா என்று கேட்ட பொழுது அதற்கு அவர், திருவாசகம் முழுவதையும் மொழிபெயர்த்த பின்பு கூட நான் இன்னும் கிறிஸ்தவனாகத்தான் இருக்கிறேன் என்பதை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். ஏனென்றால் அதில் இருக்கின்ற ஒவ்வொரு வரிகளும் ஆழமானவை, அர்த்தமானவை. அவற்றை கேட்டால் எங்களால் கண்ணீர் கசிந்துருகாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட திருவாசகத்தை மொழிபெயர்த்த பின்பு கூட நான் கிறிஸ்தவனாக இருந்த உறுதி பூண்டதனால் இன்னும் அதே கிறிஸ்தவ பாதிரியாராகத்தான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த அளவிற்கு சிறப்புடையது மாணிக்கவாசகருடைய பாடல்கள். இன்றைய நாள் ஆனி மகம் மாணிக்கவாசக பெருமான் குருபூசை தினம். எம்பெருமானுடைய திருவடிகளை பணிந்து வாதவூரனாக வந்து மணிவாசகா என்று இறைவனாலேயே போற்றப்பட்டவன். தில்லையிலே தில்லை கூத்தனுக்கு முன்பாக தான் எழுதிய தான் பாடிய பாடல்களை எல்லாம் எம்பெருமானே வந்து எழுதி அவனுடைய திருக்கரங்களால் எழுதி வாதவூரன் விளம்பிட அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று கையெழுத்து போட்டு சென்றவன். அப்படிப்பட்ட இந்த திருவாசக பாடல்களுடைய பொருள் யாது என்று தில்லை மூவாயிரம் வந்து கேட்டபொழுது அங்கு இருக்கக்கூடிய தில்லை அம்பலத்தான் தான் இந்த பாடலின் பொருள் என்று அவரோடு சென்று ஐக்கியமானவர், சிவசாயுச்சிய முத்தி அடைந்தவர், சீவன் முத்தி அடைந்தவர் இந்த மணிவாசக பெருமான். மாணிக்க வாசகருடைய திறனையும் அவருடைய பக்தி செழுமையையும் கண்டு போற்றி அவர் திருப்பாடல்களை பாடி இறை அருள் பெறுவோமாக. நமச்சிவாய.